அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவி ஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதையினி அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் ஆவுடை அக்காள் அவர்களின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மாற்றம் என்பதே மாறாதது. தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் ஆவுடை அக்காள் அவர்கள். வேதாந்த பாடல் திரட்டு. எங்கிருந்து எங்கே வந்தாண்டி, அவன் எங்கும் நிறைந்தவன் தாண்டி, மாயையினாலே மறைந்தாண்டி, இவன் மனதுக்குள்ளே இருந்தாண்டி. சாதி பேதமற்ற நிலை, கோத்திரங்கள், கல்பித குணங்கள், குடிகளும் போச்சே, குணாதீதமான பிரேணம் நான் என்று ஆச்சே. மோகத்தை கொன்றுவிடு என்ற பாரதிக்கு மோகத்தை வெல்லாமல் மோசம் போகாதே என்ற பயன் என்ன? காசி ராமேஸ்வரம் சென்றாய், காகம் போல மூழ்கி நின்றாய், உன் ஆசை போச்சோ மூடா. வேதாந்த கப்பல் தள்ளப்பா தள்ளு, சன்மதவாதிகளை தள்ளு, தொடுத்து அடித்து முடுக்கித் தள்ளு, சோகமென்னும் சாகரத்தை அப்புறத்தில் தள்ளு. ஏலேலோ ஏகாந்த ரசம், ஏலேலோ வேதாந்த ரசம். குயில் கண்ணி. மனமும் பொய்யடியோ குயிலே, மனக்கூடும் பொய்யடியோ, இன்பமும் பொய்யடியோ குயிலே, தனமும் பொய்யடியோ. தீட்டு எதிர்ப்பு. எச்சில் எச்சில் என்று புலம்புகிறார் மானிடர்கள், எச்சில் இல்லாத இடம் இல்லை பராபரமே. உலகத்து பிள்ளையும் உன்னகத்து தீட்டென்றோ, உன்னுடைய வெட்கத்தை யாரொன்று சொல்வேன் பராபரமே. தீட்டென்றும் 3 நாள் வீட்டை விட்டு விலக்கி, 4ஆம் நாள் உதயத்தில் நன்றாய் உடல் முழக்கி, ஆசமாயதென்று 5ஆம் நாள் முழக்கி, ஆகதித்துள்ள பொருள் தொடுவாய் அகத்தீட்டுவாயா. அத்வைத்த மெஞ்ஞான ஆண்டி. கடந்ததை இடித்தால் தாண்டி கடம் ஆகாசம் ஆகுமென்றாண்டி, புறத்தை இடித்தால் தாண்டி பரிபூரணம் ஆகுமென்றாண்டி. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, அவன் நாளொரு மாதமாய் குடியவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி. பராபரக்கண்ணி. எச்சில் எச்சில் என்று புலம்புகிறார்கள் மானுடர்கள், எச்சில் இல்லாத இடமே இல்லை பராபரமே. சில்லெச்சில் மூர்த்தி கையில் ஈ எச்சில் தேனன்றோ, என்றென்றைக்கும் உண்ணும் தாய்முளை எச்சலன்றோ பராபரமே. மெச்ச மெச்சில் நீரில் வந்து மூழ்கும் மறையோர்கள் எச்சில், பச்சை கிளி கொத்தும் பழம் எச்சிலன்றோ பராபரமே. தேரை எச்சில் தேங்காய் சிறு பூனை எச்சில், தேசமெல்லாம் எச்சிலென்றறிவேன் பராபரமே. நாரமேஸ்வரத்தில் எச்சில் நான்மறையோர் வேதம், எச்சில். மந்திரங்கள் சொல்லும் வாய் எச்சில் அன்றோ பராபரமே. அண்ட விண்ட லோகமெல்லாம் அடங்கிலும் எச்சிலன்றே. வண்ட மதவாதிகட்கு வாயுண்டோ பராபரமே. எச்சிலின் வாயே உடலும் ஏகாந்தமாய் இருக்கையிலே பாதம் எச்சிலன்றோ அலம்ப சுத்தமாய் பராபரமே. பிரம்மம் ஏகம் மூக்கை பிடித்து முழு மோசம் போனது போரும் போரும். நமக்குள் ஈசன் நடுவாய் இருப்பதை பாரும் பாரும். உன் தெய்வம் என் தெய்வம் என்று அழைத்தது போரும் போரும். தனக்குள் தெய்வம் தானாய் இருப்பதை பாரும் பாரும். வேதாந்த நொடிச்சிந்து. ஸ்வர்க நகரம் என்று அல்ப பிசாசு வந்து அச்சுறுத்துகிறதே. வனத்தை துர்க்கந்தம் கடந்து வரவே வந்தாளே. மதவாதியர்கள் ஜாதி வர்ணங்களும் ஆசிரம தர்மமும் சாத்திர கோத்திர சூத்திரங்களும் சுணிக்கத்தில் தகடமாய் போச்சதையே. அணிருந்த மாலையில் அக்காளின் தத்துவ வீச்சு அபாரமாயிருக்கிறது. அம்புலியை தெய்வம் என்று சாதிப்பார் சீமையிலே, தாவிலுருவ தெய்வம் என்று சாதிப்பார் வையகத்திலே, தாமிரத்தை தெய்வம் என்று சாதிப்பார் தரணியிலே, மிருத்வத்தை தெய்வம் என்று விடுவார் உலகினிலே, அப்புவே தெய்வம் என்று ஆடுவார் தீர்த்தாதி அக்னியே தெய்வம் என்று ஆகுதிகள் பண்ணிடுவார் என்று மொழி ஆவுடையக்கால் இறுதியாய் கேட்பது தத்துவமாமை பொருளை தப்பவிட்டு நின்றோமே. நன்றி, வணக்கம்.